kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆடி மாதம் வந்துட்டாலே கொண்டாட்டம் தான். ஏன் சொல்லுங்கள்? எல்லா இடத்துலையும் நம்ம அம்பாளை அழகாக வந்து விதவிதமாக வந்து அலங்காரம், கோயிலில் அவங்களுக்கு வளையல்ல அலங்காரம், பூவில் அலங்காரம், முத்துல அலங்காரம்னு பாப்பாப்பா நம்ம முண்டக்கன்னி அம்மன் கோயிலும் சரி, அதுக்கப்புறம் வந்து பண்ணாரி அம்மன், திருவேற்காடு அம்மன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா கோயிலுமே வந்து அம்மன் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து வழிபடுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆடி மாதமும் நவராத்திரியும் எனக்கு ஃபேவரட். ஏன்னா அந்த டைமில் கோயிலில் போய் அம்பாள் அப்படி நிறைஞ்சு பார்க்குறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு தடவை ரொம்ப அற்புதம் நடந்தது எனக்கு. என்னென்னா, கற்பகாம்பாள் கோயிலுக்கு ஒரு தடவை வந்து நவராத்திரியில் போயிருந்தேன். அப்போது வந்து அம்பாளை ஃபுல்லாக வைர கிரீடம் போட்டு நல்ல பெருசு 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 பெருசாக வந்து சவரனில் வந்து அப்படியே அவங்க காசு மாலை லைன் லைன் லைன்லாம் போட்டு அப்படியேப்பா அலங்கார பூஷிதையாக இருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. சரி, லாஸ்ட்டு அன்றைக்கி வந்து என்னென்னா கொஞ்சம் லேட்டாக போனதுனால லாஸ்ட்டு சேவை. அதுக்கப்புறம் வந்து அம்பாளை வந்து சயனத்துக்காக அதெல்லாம் கழட்டிடுவாங்க. கழட்டி எல்லாம் கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து சிம்பிளாக புடவை கட்டி அது வந்து நம்மளுடைய என்ன சொல்லுவாங்கன்னா கபாலீஸ்வரரை அவங்களையும் வந்து சின்ன 2 பேர் இருப்பாங்க உற்சவர் கூட பக்கத்தில், அவங்களோட சேர்த்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நகையெல்லாம் கழட்டி அவங்க உள்ள ரூம்குள்ளே கொண்டு போகும்போது என்ன நினச்சாரோ தெரியல, அதை கொண்டு போய் வைக்கிறவர். நான் அந்த ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். தொட்டு கும்பிட்டுக்கோங்க அப்படின்னாரு. அப்பா என்ன சந்தோஷங்கிறீங்க. ஸோ நம்ம தொடக்கூடாது, இப்படி தான் தொட்டு கும்பிட்டுக்கோன்னா நம்ம அப்படியே ஒரு பாவனை தான். ஸோ அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அம்பாளுடைய அது ஒரு நிறைஞ்ச பௌர்ணமிக்கு அந்த மாதிரியான ஒரு ஆசீர்வாதம் எனக்கு கிடச்சிது. அவ்வளோ அழகாக இருந்தது. அம்பாளுடைய குட்டி குட்டி கை, வைர கை, வைர கால், ரொம்ப அழகாக இருந்ததுன்னா பார்த்துக்கங்களேன். அதுக்கப்புறம் இதே மாதிரி வந்து இந்த டைமில் வந்து நிறைய பேர் வந்து நெருப்பு மேலெல்லாம் நடப்பாங்க. ஸோ நான் ரொம்ப பயப்படுவேன், எப்படிப்பா அவங்களால நடக்க முடியுது. ஆனால் பகவானை கொடுக்குற சக்தி பாருங்களேன். அவங்க வந்து அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா, நீங்கள் கோயம்புத்தூர் சைடு, இன்னும் கூட தஞ்சாவூர் சைடெலாம் போனீங்கன்னா அதுக்கு ஏதோ பூ மாதிரி ஏதோ சொல்லுவாங்க. ஃபுல்லாக நல்ல இவ்வளோ அகலத்துக்கு வந்து தலை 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 தலைன்னு அப்படியே நெருப்பு வந்து எரியும்பா. அது மேலே அப்படி வேகமாக நடந்து வந்து ஓடுவாங்க. ஆனால் காலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக புண்ணாகாது. இதே மாதிரி நான் வந்து சிங்கப்பூரில் கூட பார்த்துருக்கேன். தைப்பூசம் வந்ததுன்னா அப்பா அது வரைக்கும் மாடர்னாக பேண்ட் ஷர்ட்டில் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஆட்கள், நம்ம கூட பழகினவங்க, முந்தா நேற்று ஷூட்டிங்கில் எங்கள் கூட ஆக்ட் பண்ணவங்க எல்லாம் வந்து அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த தைப்பூசத்துக்கு பெருசாக அகல் குத்தி அப்படியே அவங்க முதுகில் வந்து கூடார மாதிரி இப்படி போட்டிருப்பாங்க, அப்படியே தொங்குவாங்க. அதில் எப்படி தான் முடியுமோ தெரியல. ஆனால் அதெல்லாம் நான் வந்து அவங்கள கேட்டால் அவங்க சொல்கிறாங்க அந்த டைமில் ஒன்றுமே தெரியாது. அதுதான் வந்து கடவுளுடைய அந்த என்ன சொல்கிறது, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, அந்த சக்தி. அந்த சக்தி உடம்புல இருக்கும்போது என்னால் முடியும்னு நினச்சி அவங்க இறங்கும்போது அவங்களால முடியுது. ஆனால் எனக்கு ரொம்ப பயம், நெருப்பு மேலே எப்படிப்பா ஓட முடியும் அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் நினச்சி நினச்சி பார்த்துக்குவேன். மிந்திலாம் நவராத்திரினாலே ஃபஸ்ட்டு டே நான் சென்னையில் இருக்க கோயிலுக்கு போவேன். கற்பகாம்பாளுக்கும் காஞ்சி காமாட்சிக்கும் கண்டிப்பாக போவேன். மார்னிங்கில் karpagambal கோயில், ஈவினிங்கில் வந்து காஞ்சி காமாட்சி போயிடுவேன். அதுக்கப்புறம் நான் வந்து நெக்ஸ்ட் டேயே நான் கிளம்பிடுவேன். சாமுண்டேஸ்வரி போயிட்டு, அன்னபூர்ணேஸ்வரி போயிட்டு, கட்டில் பவானி, அப்புறம் வந்து கொல்லூர் மூகாம்பிகை, சாரதாம்பாள், இது ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு மெட்ராஸ் வந்து லாஸ்ட்டாக அலமேலு மங்கா தாயாரை போய் பார்த்துட்டு வந்து என்னுடைய நவராத்திரியை நான் வந்து பூர்த்தி பண்ணிடுவேன். ஏன்னா என் வீட்டில் வந்து எனக்கு நவராத்திரி வைக்கணும்னு ஆசை. ஆனால் நவராத்திரி அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும். அது நாய்க்குட்டி அங்கே இங்கே ஓடுறது, அதோடைய மொழி படுறதோ, இல்லை நம்ம வைக்கக்கூடிய பிரசாதத்தை அது வந்து வாய் வச்சுட்டாலோ மிகப்பெரிய அபச்சாரம் அது. அதை நம்ம செய்யக்கூடாது. தெரியாத ஒன்று நம்ம ஆசைப்பட்டு அதை செய்யணுங்கிறதுக்காக தப்பு தப்பாக செஞ்சு அது வந்து ஒரு தவறான ஒரு வழியை நம்ம வந்து எனக்கு நானே காமிச்சிக்கக்கூடாது. அப்படிங்கிறதுனால நான் அதை விட்டுட்டு எங்கெல்லாம் அம்பாள் வந்து ஒரு அலங்கார பூஷிதையாக எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா. அம்பாள் ஃபுல் அலங்காரத்தில் இருந்தால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் போய் பார்க்குறதுக்கு. ஏன்னா அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாங்க. அந்த சில பேர் வந்து நம்ம நிறைய பார்க்குறோம் இல்லையா, பச்சை கலரில் மஞ்சள் ஃபுல்லாக போட்டு அந்த ட்ரெஸ் பண்ணுறவங்கெல்லாம் வந்து ரொம்ப அழகாக பண்ணி விட்ருப்பாங்க. அந்த அம்பாளுக்கு புடவை, அப்புறம் வந்து ஒட்டியானம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ தெய்வீகமாக இருக்கும். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கோயிலுக்கு போகிறது ரொம்ப ஆசை. ஆனால் சமீப காலத்தில் குறைஞ்சது ஒரு 3 வருஷமாக என்னால் வந்து சாமுண்டேஸ்வரியை தவிர வேறு எங்கேயுமே போக முடியல. சாமுண்டேஸ்வரி மட்டும் கரெக்டாக போயிட்டு வந்துடுறேன், karpagambal போயிட்டு வந்துடுறேன். பட் என்னால் வந்து ஒரு சாரதாம்பாளுக்கோ உடுப்பிக்கோ இல்லை அந்த அன்னபூர்ணேஸ்வரி, அப்பா என்ன அழகுப்பா அந்த அன்னபூர்ணேஸ்வரி, அதுக்கெல்லாம் போக எனக்கு வாய்ப்பு வரல. ஏன்னா ரொம்ப காரில் வந்து டிஸ்டன்ஸாக இருக்குது. அது பிளான் பண்ணுறது வந்து ரொம்ப சிரமம். ஏன்னா அதை பிளான் பண்ணணுன்னா ஒவ்வொரு நாளுமே 500 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் காரில் ட்ராவல் பண்ணணும். கொஞ்சம் யங்காக இருந்தபோது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. கொஞ்சம் முதுமை பக்கத்தில் வரும்போது அவ்வளோ லாங் ஜேர்னி பண்ணால் அடுத்த நாள் கழுத்து முதுகெல்லாம் பயங்கரமாக வலிக்குது. ஸோ ஒரு ஊரில் ஒரு நாள் தங்குனா தான் அடுத்த ட்ரிப்பு தூரமாக போக முடியும். ஸோ பார்க்கணும், இந்த ட்ரிப்பு எப்படியாவது பிளான் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். வேண்டிக்கங்கப்பா, கண்டிப்பாக எனக்கு அம்பாளுடைய தரிசனம் கிடைக்கணும்னு நீங்கள்லாம் எனக்காக வேண்டிக்கிங்க. இந்த ஆடி மாதத்தில் நிறைய அன்னதானம் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம், அம்பாளுக்கு வந்து கூழு காய்ச்சி கூழு கொடுக்குறது, இதெல்லாம் வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை வந்து இது வெளியில் வந்து அப்படியே கரைச்சி போட்டுரும்ப்பா. மறக்காதீங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து முடிஞ்ச அளவுக்கு அன்னதானத்தில் வந்து ஈடுபடுங்க. இல்லை அன்னதானம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் யார் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ, இப்போ திருவண்ணாமலையிலலாம் வந்து தொடர்ந்து நிறையா வந்து அன்னதானம் நடக்குது, காசியில் நடக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்த்து யார் நல்லா பண்ணுறாங்க, தொடர்ந்து பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்து அவங்கக்கிட்ட கொடுத்து பண்ண சொல்லுங்கள். ஏன்னா இது ரொம்ப விசேஷமான ஒரு மாதம். அண்டு இந்த 4 மாதமுமே வந்து ஃபுல்லாகவே வந்து அதாவது ஆடியாக இருக்கட்டும், புரட்டாசியாக இருக்கட்டும், இந்த நவராத்திரி வரக்கூடிய மாதம், அதுக்கப்புறம் கார்த்திகை, எல்லாமே அற்புதமான மாதங்கள். ஸோ இதில் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சின்ன காரியத்துக்கும் பல பலன் இருக்குது. அப்போ பலனை எதிர்பார்த்து தான் பண்ணணுமானா அப்படி கிடையாதுப்பா. பலன் தானாகவே வந்து சேரும். பட் நீங்கள் மனசார பண்ணுங்கள். நிறைய பிரச்சனைகள் குடும்பத்திலேருந்து நமக்கு விலகும்ப்பா. அண்டு எப்போவுமே நான் யோசிப்பேன், ஏன்னா சில சமயம் வந்து நக்கலாக கேள்வி கேட்பாங்க, ஆமாம் அப்போ இவ்வளோ பண்ணுறீங்களே உங்களுக்கு பிரச்சனை எல்லாம் விலகிடுச்சா அப்படின்னு நக்கலாக கேட்பாங்க. இப்போ நான் சொல்லுவேன், ஒரு வேளை பண்ணுறதுனால தான் பிரச்சனைகள் மேலும் இன்னும் வளரலையோ என்னமோ, அட்லீஸ்ட் கட் ஆஃப் ஆகி நிற்கிது இல்லையா அப்படின்னு நான் என்ன நானே சமாதானப்படுத்திக்குவேன். நான் that is most important. போகணும் அதுக்காக நான் செய்கிறேன், எனக்கு பிரச்சனை தீரணும்னு அதுக்காக செய்கிறேன் அப்படின்னு செய்யாதீங்க. கடவுளே எனக்கு ஒன்று விட்டால் யாருமே இல்லை, என்கிட்ட இருக்கிறது என்னவோ அதில் நான் ஷேர் பண்ணுறேன், ப்ளீஸ் bless me அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு போய் பண்ணிகிட்டே இருங்க. எனக்கு எப்போவுமே வந்து சின்ன சின்ன உதவிகள் பண்ண ரொம்ப பிடிக்கும். உதாரணத்துக்கு ஒரு நாடகம் பார்க்க போனோம், இப்போ யாராவது வந்து டாக்ஸிக்காக நின்றுட்டுருக்காங்க பெரியவங்க அப்படின்னா, வாங்களேன் நான் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வண்டியில் ஏற்றிட்டு போய் ட்ராப் பண்ணுவேன். அப்படி தான் ஒரு தடவை இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனான்னு தெரியல, இருந்தாலும் இன்றைக்கி சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. ஸோ புதுசாக கேட்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு தடவை கும்பகோணத்துலேருந்து நான் காரில் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு தனியாக போயிட்டுருக்கேன். அம்பாசிடர் கார் தான். அப்போ அதில் போயிட்டுருக்கும்போது சரியான மழை. இப்போ அந்த தம்பதிகள் எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ அவங்க எங்கேயாவது இருந்தால் இந்த ப்ரோக்ராமை பார்த்தீங்கன்னா please connect with me again. So சரியான மழை, அவங்க வந்து ஒரு பஸ் ஸ்டாப்பில் மழையில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பயங்கரமாக நனைஞ்சிட்டு அப்படியே நிற்கிறாங்க. ஸோ நான் காரை நிறுத்தி, வாங்க எங்கே போகணுன்னு சொல்லுங்கள், நான் இறக்கி விட்றேன்னு. இல்லைம்மா பரவாயில்ல பரவாயில்லைங்க, ஒன்றும் பரவாயில்லைங்க, நீங்கள் வாங்க நான் இறக்கி விட்றேன், மழை நின்னதுக்கப்புறம் நீங்கள் இறங்கி போய்க்கலான்னு சொல்லி ரெண்டு பேரையும் காரில் ஏற்றிக்கிட்டேன். அவங்க வந்து கும்பகோணத்தில் நான் எந்த வழியிலேருந்து, நான் திருவாடைத்துறையிலேருந்து எங்கேயோ வந்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க சொல்கிற ஊர் பக்கத்தில் ஒரு 16-15 கிலோமீட்டரில் இருந்தது. அவங்கள அங்கே ட்ராப் பண்ணிட்டு நான் போயிட்டேன். இது நடந்து முடிஞ்சிடுச்சு, ஓகேங்களா. நான் சொல்கிறது வந்து இது எப்போ சொல்கிறேன்னா 1980-81 சொல்கிறேன். அதுக்கப்புறம் மாங்காட்டில் வந்து காஞ்சி காமாட்சியில் ரொம்ப விசேஷம். இந்த வாரம் வாரம் பண்ணி 16 வாரம் நம்ம அங்கே கும்பிட்டு 16வது வாரம் அந்த எலுமிச்சம்பழத்தை அங்கே வைக்கிறது வந்து நம்ம கஷ்டத்தெல்லாம் போக்கணும். நான் கல்யாணம் ஆகி அந்த டைமில் வந்து கொஞ்சம் மன கஷ்டத்தில் இருந்தேன். ஸோ கண்டிப்பாக அங்கே போகணுன்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு வாரமும், ரொம்ப ஆச்சரியங்க, அது என்னன்னே தெரில, அந்த ஒரு மாத விடாய் கூட எனக்கு அந்த டைமில் வந்து கரெக்டாக வந்து அது எப்படியும் அந்த சைக்கிள் வந்து கரெக்டாக இப்போ அந்த செவ்வாய்க்கிழமை போய் கும்பிட்டுட்டு வந்தேன்னா அடுத்தது புதன்கிழமை வந்துடும், அடுத்த செவ்வாய்க்கிழமைக்குள்ளே நான் தலை குளிச்சிடுவேன், நான் போயிட்டு சாமியை பார்த்துட முடியும். அந்த மாதிரி தான் என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தது. ஸோ அது கூட அம்பாளுடைய கிருபை தான். அந்த 16 வாரத்தை நான் ரொம்ப வெற்றிகரமாக முடித்தேன். முடிச்சுட்டு 16வது வாரம் நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லட்சக்கணக்கில் கும்பல் வந்து நின்றுட்டுருக்கோம். ஏன்னா அதே மாதிரி வேண்டுதல் பண்ண எல்லாரும் இருப்பாங்க இல்லையா. அப்போ அங்கே போய் பார்த்தபோது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இவ்வளோ கும்பல் இருக்கே, நான் எப்படி போகிறது, எப்படி போய் எனக்கு வந்து எவ்வளோ நேரம் நிற்கணும் தெரியலையே. நான் ரொம்ப டென்ஷனாகி அப்படியே நின்றுட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து என்னை கூப்பிட்டார். கூட்டத்தில் நின்றுட்டு இருக்கும்போது க்யூவில் நான் வந்து கூப்பிட்டாரு. அம்மா நீங்கள் பத்மினி தானே அப்படின்னாரு. ஆமாங்க அப்படின்னு. கொஞ்சம் வாங்களேன் அப்படின்னாரு. சரின்னு போனால் அவர் ஆஃபீஸ் ரூம்குள்ளே கூப்பிட்டு போனார். நான் வந்து இங்கே கோயிலுடைய தக்காராக இருக்கேம்மா, உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இல்லைங்க எனக்கு ஞாபகம் இல்லைன்னு. நீங்கள் ஒரு தடவை என்னையும் என் மனைவியும் வந்து திருவாடத்துறையிலேருந்து கும்பகோணத்தில் ட்ராப் பண்ணீங்க, அதை எங்களால் மறக்கவே முடியல. ஸோ உங்களுடைய கான்டாக்ட் எதுவும் எங்ககிட்ட இல்லாதனால எங்களாலையும் உங்களை வந்து கனெக்ட் பண்ண முடியல. ஆனால் இன்றைக்கி நீங்கள் க்யூவில் நிற்கிறத பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம், வாங்கம்மா நான் உள்ளே கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி கூப்பிட்டு போய் அம்பாள்கிட்ட உட்கார வச்சு அருமையாக குங்குமார்ச்சனை பண்ணி என்னை அமுச்சு வச்சார். So it was such a great blessings. என்றைக்கும் நம்ம யாருக்கும் ஒரு சின்ன உதவி பண்ணுறோம், அதை கடவுள் எங்கேருந்து எப்படி கொண்டு வந்து கொடுக்குறாரு பாருங்கள். அன்றைக்கி ஆக்சுவலாக காத்தால ஒரு 9:30 மணிக்கு நான் போனது. கண்டிப்பாக நான் க்யூவில் இருந்திருந்தேன்னா ஒரு மத்தியானம் ஒரு 4 மணிக்கு தான் என்னால் பார்த்துருக்க முடியும். அவ்வளோ நேரம் வெயிலில் வந்து நிறைய பேர் நின்று பார்க்குறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. எனக்கு அந்த பிளெஸ்ஸிங்ஸ் அன்றைக்கி கிடச்சிது. ஸோ அது உடனே வந்து நீங்கள் பெருமையாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. ரொம்ப தாழ்மையாக, ரொம்ப நான் வந்து ஹம்பிளாக தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம நல்லது செய்யும்போது நல்லது நடக்குங்கிறதா நான் இங்கே சொல்ல வரேன், வேறு எதுவுமே கிடையாது. இதில் தற்பெருமை சத்தியமாக கிடையாது. அது கண்டிப்பாக என்னை வந்து ரொம்ப நல்லா புரிஞ்சவங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். சரி, மறுபடியும் உங்கள் எல்லாரையும் இன்னும் நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் நிறைய அம்பாளை வந்து பிடிச்சிக்கோங்க, விடவே விடாதீங்க. நிறைய பூஜை பண்ணுங்கள், நிறைய கோயிலுக்கு போங்க. அண்ட் ரொம்ப ஒரு சந்தோஷமாக நல்ல விஷயங்களே பேசிகிட்டே இருங்க. Love you all, take care, see you soon.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.